அனைவருக்கும் வணக்கம். நோட்டாவை தாண்டாத கட்சி, அதிகபட்சம் 3% வாக்குகளை மட்டுமே பெற முடிந்த கட்சி என இங்கிருக்கும் பிற கட்சியினரால் ஏளனமாக பார்க்கப்பட்ட பரிகசிக்கப்பட்ட கட்சிதான் தமிழக பாஜக. ஆனால் இன்று அசுரத்தனமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ஆளும் தரப்பில் உள்ள கூட்டணி கட்சிகள் மட்டுமின்றி எதிர்த்தரப்பில் உள்ள பல்வேறு கட்சியினருமே பாஜகவையும் அதன் தலைவர் Annamalai யும் பற்றி பேசினால் மட்டுமே அரசியல் செய்ய முடியும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது சாதாரணமான விஷயம் அல்ல. Annamalai யின் உழைப்புக்கும் நேர்மைக்கும் திறமைக்கும் தமிழக மக்கள் அளித்திருக்கும் அங்கீகாரம். அதனால்தான் இப்போது வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முந்தைய பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தை பாஜக பிடிக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. கள நிலவரமும் அதைத்தான் சொல்கிறது. Annamalai அடிக்கடி சொல்வது போல இனி வரும் தேர்தல் பாஜகவா திமுகவா என்ற நிலையிலேயே இருக்கப் போகிறது. அதிமுகவின் சகாப்தம் முடிய போகிறது. பாஜகவின் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து வெளியேறி தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டிருக்கிறது அதிமுக. அதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இனி அதனால் மக்கள் செல்வாக்கை பெற முடியாது. சேலம் சித்த வைத்தியரை சந்தித்தாலும் எழுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகவேதான் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறினால் திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் தங்கள் பக்கம் வரும் என்ற Edappadi Palanisamy யின் கனவு பகல் கனவாகி போனது. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்க யார்தான் முயல்வார்கள்? அது மட்டுமின்றி கடந்த தேர்தல்களில் அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்த பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் கூட அதிமுகவுடன் கூட்டணி வைக்க முன்வரவில்லை என்பது இரத்தத்தின் ரத்தங்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தக்கூடியது. பாஜக பக்கம் சாய்ந்தால் மட்டுமே ஏதோ ஒன்றிரண்டு தொகுதிகளை வெல்லலாம், இல்லை என்றாலும் கூட ராஜ்யசபா எம்பிக்களை பெறலாம் என்ற முடிவோடு பாமகவும் தேமுதிகவும் பாஜகவை நெருங்குகின்றன. தேமுதிகவை பொறுத்தவரை அதன் பொதுச் செயலாளர் Premalatha கனவு காண்பதில் இருந்து எழுந்து இயல்பு வாழ்க்கைக்கு வரவே இல்லை. தன்னை ஒரு விஜயகாந்த் என்றே நினைத்து கொண்டிருக்கிறார். அக்கட்சியின் வாக்கு வங்கியும் சொல்லிக் கொள்ளும்படியாக இல்லை. எனவே தேமுதிகவை பாஜக கூட்டணியில் இணைத்து அவர்களுக்கு சில நாடாளுமன்ற தொகுதிகளை ஒதுக்கி Premalatha வின் தம்பி சுதீஷை ராஜ்யசபா எம்பி ஆக்குவதெல்லாம் பாஜகவுக்கு தேவையில்லாத வேலை. அப்படி ஒன்றும் அவர்களால் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தவும் முடியாது. அதே போலத்தான் பாமகவும் இன்றைய சூழலில் தனித்து போட்டியிட்டால் தர்மபுரி தவிர வேறு எங்குமே முத்திரை பதிக்க முடியாத நிலையில்தான் இருக்கிறது பாமக.
இதனுடன் கூட்டணி வைத்தால் பாஜகவுக்கு கிடைக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களின் வாக்குகள் கூட கிடைக்காமல் போகவும் வாய்ப்புண்டு. அது தவிர அதன் தலைவர் Anbumani மத்திய பாஜகவுக்கு எதிரான விமர்சனங்களை தொடர்ந்து முன்வைத்து வருபவர். மாற்றம் முன்னேற்றம் என தங்களை நம்பிய சமுதாயத்தையே தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டிருப்பவர். ஆகவே எதிர்வரும் 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜக ஆணித்தரமான முத்திரையை பதிக்க பாமகவோ தேமுதிகவோ எந்த விதத்திலும் உபயோகமாக இருக்கப் போவதில்லை. பாஜக பெரும் வெற்றி தங்களால் தான் நடந்தது என்று சொல்லக்கூட Anbumani யோ Premalatha வோ தயங்க மாட்டார்கள். எனவே இவர்களெல்லாம் பாஜக கூட்டணிக்கு தேவையில்லை என்பது எனது தனிப்பட்ட கருத்து. Annamalai இருக்க பயமேன். நன்றி.